மக்கள்ஸ், நம்ம trichy யில வந்துட்டு பிரம்மாண்டமா கட்டப்பட்ட பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு விசிட்ட போட்டாங்க. அதோட ஃபுல் வீடியோ கீழே கொடுத்துருக்கோம், அது வேற மேட்ரு. பட் அந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வீடியோ எடுத்துட்டு வெளியில வர சொல்ல summer பண்ண சம்பவத்தினால சரியான தண்ணி தாகுங்க. சரி குடிக்க ஒரு வாட்டர் can தண்ணி வாங்கலாம்னு பார்த்தா வாய் வறண்டு கிடந்தனால அக்கா குளு குளுன்னு கூலிங்க ஒரு sarbath போட்டு தரீங்களான்னு கேட்டோம். உடனே அக்கா வந்துட்டு இந்தோ வரேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எலுமிச்சம்பழத்தை ரெண்டா கட் பண்ணி அதை ஒரு இடுக்கில வச்சு நசுக்கு நசுக்கு நசுக்கி அந்த சாறை எடுத்து அதுல கொஞ்சம் ஐஸ் கியூப்ஸ் எல்லாம் போட்டு நன்னாரி சர்பத்தை நைஸா எடுத்து ரெண்டு ஃபிளேவர் ஆட் பண்ணி கொடுத்தாங்க. ரெண்டு ஃபிளேவர் ஒன்னானா உங்க லவ்வரை பார்க்குற ஃபீல் வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்குமா. மேற்கொண்டு அதுல கூலிங் ஆட் பண்றதுக்கு கொஞ்சம் கூலிங் வாட்டர் வேற போட்டு நல்லா ஆத்தாத்தன ஆத்தி கொடுத்தாங்க. இங்க பாருங்க, அக்கா ஆத்துற ஸ்டைலே வந்துட்டு தனி ஸ்டைலுங்க. ஆனா அக்கா ஆத்துற ஆத்த பார்த்து trichy யில இருக்க டீ மாஸ்டரே தெரிச்சு போயிருவாங்க போல. அந்த அளவுக்கு நல்லா ஆத்தி நம்மளுக்கு வந்து ஜூஸா கையில கொடுத்துட்டாங்க. இங்க பாருங்க, அவ்வளோ ரெட்டு இல்லாம அவ்வளோ பிங்க் இல்லாம நடுத்தரமான கலர்ல அந்த nannari sarbath இருந்தது. சரி ஓகே, நாக்குல வச்சு ஒரு டேஸ்ட்டை போடுவோம்னு சொல்லி பார்த்தா செம்ம கூலிங்கு, வேற லெவல் டேஸ்ட்ல இருந்ததுங்க. நீங்க சொல்றது புரியுது, இந்த வெயிலுக்கு nannari sarbath எப்ப சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். கிளாஸ் தான் சின்னதா போச்சு, பட் ஓகே. நான் ட்ரெயினை பிடிக்கிறேன், நீங்க லைக் போட்டுருங்க. Tata, bye bye.